ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அரிசி பருப்பு சாதம் ரொம்பவே டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் லஞ்ச் box-க்கு ஏதாவது டக்குன்னு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கம கமன்னு இருக்கும் அண்ட் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா அரிசி வந்துட்டு நாலு டம்ளர் எடுக்கிறேன். நாலு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் பார்த்தீங்கன்னா பருப்பு எடுக்க போகிறேன். இந்த ரெசிபிக்கு பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சும்மா பேருக்கு ஒரு ஒரு கைப்பிடி அளவு அந்த மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு வராது. ஸோ வந்து இப்போ ஒரு நாலு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவு பருப்பு சேர்த்திட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக குக்கரில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் இந்த ரெசிபி செஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம்லாம் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா உங்களுடைய காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மிளகாவை உடச்சி ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த எண்ணெயோடு சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு மூணு தக்காளியை பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்போது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தக்காளியை எடுத்து வைக்க வச்சு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். சாப்பிட விரும்பாதவங்க ஒதுக்கி வச்சு சாப்பிடுவாங்களே அவங்களுக்கு இந்த தக்காளியை எடுத்து வைக்க ஈஸியாக இருக்கும். குட்டி குட்டியாக கட் பண்ணிங்க அப்படின்னா கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மூணு தக்காளியை பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தக்காளி பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாக குழைய வேகும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்திக்கலாம். இது வந்துட்டு நார்மல் மூட்டை அரிசி அப்படிங்கிறனால, அதாவது டெய்லியும் சாதம் வடிக்கிற அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியில் தான் இந்த ரெசிபி செய்கிறேன். ஸோ ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளருங்கிற அளவுக்கு தண்ணி வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ நாலு டம்ளர் அரிசிக்கு எட்டு டம்ளர் தண்ணி. தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம இதில் அரிசியை ஆட் பண்ணிடலாம். அரிசியை சேர்க்கும்போது கூடவே கொஞ்சம் நறுக்குன மல்லித்தலையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் லோ ஃப்ளேமில் விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்போ வந்துட்டு கரெக்டான அந்த ஒரு பதத்தில் வந்து நமக்கு இந்த அரிசியும் பருப்பும் வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அரிசி வந்து கரெக்டான ப பக்குவமாக பார்த்தீங்கன்னா வேகாது, அடி பிடிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கிற அரிசி பார்த்தீங்கன்னா வேகாமல் போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் மூணு விசில் வந்ததுமே அந்த ஸ்டீமெல்லாம் இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சும்மா கம கமன்னு வேறு லெவலில் அரிசி பருப்பு சாதம் ரெடி. ஸோ நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபியை லஞ்ச் box-க்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இல்லை டிஃபனுக்கு கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். டின்னரில் கூட நீங்கள் இதை செஞ்சு வச்சு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மூஞ்சி சுளிக்காமல் பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.